A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Dindigul நகரில் அமைந்துள்ள நாகல் நகர், காட்டாஸ்பத்திரி ஆகிய பகுதிகளில் காலையில் இருந்தே நூற்றுக்கணக்கான கட்டிட தொழிலாளர்கள் தினமும் வேலைக்கு காத்திருப்பது வழக்கம். அங்கு வருவோர் கட்டுமான நிறுவனங்களுக்கு தேவையான கூலி ஆட்களை தினக்கூலி அடிப்படையில் அழைத்துச் செல்வார்கள். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு நாகல் நகரில் பெண் கூலி தொழிலாளி ஒருவர் வேலைக்காக காத்திருந்துள்ளார். அப்போது கேரள பதிவு எண் கொண்ட காரில் வந்த இளைஞர் ஒருவர் கட்டிட வேலைக்கு தன்னிடம் கொத்தனார் உள்ளார், ஒரு பெண் சித்தாள் மட்டும் வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதனை கேட்டு அந்த பெண் தான் வேலைக்கு வருவதாக கூறி அந்த இளைஞரின் காரில் ஏறி சென்றுள்ளார். உடனே கார் அங்கிருந்து புறப்பட்டு திண்டுக்கல்லுக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள பைபாஸ் அருகே நின்றுள்ளது. உடனே அந்த இளைஞன் உள்ளே அமர்ந்திருந்த பெண்ணிடம் கத்தியை காட்டி, உனது நகைகளை கொடுக்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் பதறிப்போன அந்த பெண் தான் அணிந்திருந்த மூக்குத்தி, தோடு ஆகியவற்றை கொடுத்திருக்கிறார். பின்னர் அந்த பெண்ணை காரில் இருந்து இறக்கி விட்டுவிட்டு அந்த இளைஞர் மட்டும் காரை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளான். நகைகளை பறிகொடுத்த சோகத்தில் அந்த பெண் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் நடந்ததை கூறி புகார் அளித்தார். பின்னர் மாநகர காவல் துணை கண்காணிப்பாளர் கார்த்தி தலைமையிலான தனிப்படை அமைக்கப்பட்டு அந்த கொள்ளையனை தேடும் முயற்சியில் களம் இறங்கினர். சம்பவ இடத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து அதில் தெரிந்த காரின் எண்ணை வைத்து அந்த நபர் செல்லும் இடங்களை போலீசார் கண்காணித்து வந்தனர். அந்த கார் நாகர்கோவில், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் பயணிப்பதை அறிந்த போலீசார் அந்த நபரை நெருங்கும் போது அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். போலீசார் நெருங்குவதை அறிந்தால் கொள்ளையன் தப்பித்து சென்று விடுவான் என திட்டம் தீட்டிய போலீசார் ஒரு வாரம் அந்த நபரை நெருங்காமல் கண்காணித்து வந்தனர். பின்னர் மீண்டும் அந்த கொள்ளையன் திண்டுக்கல் மாவட்டத்தில் நுழைந்தபோது போலீசார் சுற்றி வளைத்து பிடித்தனர். போலீசார் காரை பறிமுதல் செய்ததோடு அந்த இளைஞனை கைது செய்து திண்டுக்கல் மாவட்ட சிறையில் அடைத்தனர். முன்னதாக கைதான நபரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிட வைக்கும் தகவல்கள் வெளியாயின. கைதான நபர் கேரள மாநிலம் பீர்மேடு பகுதியைச் சேர்ந்த 28 வயதான சஜு என்பது தெரிய வந்தது. வீடு எதுவும் இல்லாமல் காரிலேயே தங்கி சுற்றித் திரியும் சஜு கேரள மாநிலம் இடுக்கி, மூணாறு ஆகிய பகுதிகளில் கூலி வேலைக்கு செல்லும் 40 வயதுடைய பெண்களை மட்டும் டார்கெட் செய்து வேலை தருவதாக அழைத்துச் சென்று அவர்களிடம் நகை பறிப்பதை வேலையாக வைத்திருந்துள்ளது தெரிய வந்தது. இதனால் கைதாகி சிறைக்கு சென்ற சஜு பின் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு தமிழ்நாட்டை டார்கெட் செய்துள்ளான்.
தமிழகத்தில் தேனி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் கூலி வேலைக்கு என பெண்களை அழைத்து சென்று அவர்களிடம் நகை பறித்து வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதில் மற்றொரு அதிர்ச்சி தகவல் என்னவென்றால், போலீசார் சஜு வைத்திருந்த 3 போன்களை ஆய்வு செய்த போது அதில் பல பெண்களின் ஆபாச வீடியோக்கள் இருந்தது தெரிய வந்தது. 50க்கும் மேற்பட்ட பெண்களை மிரட்டி சஜு பாலியல் ரீதியாக அத்துமீறியதோடு அதனை வீடியோவாகவும் எடுத்து வைத்திருந்துள்ளான். பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளித்தால் தான் எடுத்து வைத்திருந்த வீடியோக்களை இணையத்தில் பரப்பி விடுவதாக சஜு மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. முதலில் திருட்டு வழக்கு என நினைத்த போலீசாருக்கு சஜுவின் போனில் இருந்த வீடியோக்கள் போலீசாரையே பகீரிட வைத்தது. சிறையில் அடைக்கப்பட்ட சஜுவை போலீசார் கஸ்டடியில் எடுத்து விசாரித்தால் இன்னும் பல தகவல்கள் வெளியே வரும் என மாநகர காவல் துணை கண்காணிப்பாளர் தெரிவித்தார். மேலும் இந்த சைக்கோ கொள்ளையினால் இன்னும் எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது விசாரணைக்கு பிறகே தெரிய வரும் என்கிறார்கள் காவல்துறையினர். கூலி வேலைக்கு செல்லும் பெண்களை குறிவைத்து நகையை பறித்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சைக்கோ கொள்ளையன் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் மணிமாறன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.